Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தபால் மூல வாக்களிப்புக்கு ஏற்பாடுகள் யாவும் பூர்த்தி, ஆள் அடையாள அட்டை உறுதிப்படுத்தலுக்காக அலுவலக அட்டை பயன்படுத்த தடை. உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு தபால் மூல வாக்களிப்பு நாளை ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் முழுமையடைந்துள்ளன என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் 24ஆம் 25ஆம் தேதிகளில், அதாவது நாளை, நாளை மறுதினம் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுமையடைந்துள்ளன. வாக்குப்பெட்டிகளை உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கும் ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. தபால் மூல வாக்களிப்பின் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணமாக அலுவலக அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணமாக அலுவலக அடையாள அட்டையை சமர்ப்பிப்பதற்கான தெரிவு முன்னதாக வழங்கப்பட்டிருந்த போதிலும் கடந்த காலங்களில் பதிவான சில சம்பவங்களை கருத்தில் கொண்டு இம்முறை அது தவிர்க்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தெல்லிப்பளை மருத்துவமனையில் அத்துமீறிய பெண் ஒருவரால் மருத்துவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல், விசாரணைகளை தொடர்வதற்கு போலீஸ் தரப்பினர் அசமந்தம். தெல்லிப்பளை மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்த பெண்ணொருவர் மருத்துவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் செயற்பட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் இழுத்தடித்து வருகின்றனர் என்று பாதிக்கப்பட்ட மருத்துவர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2ஆம் தேதி மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் அந்த பெண் அத்துமீறி நுழைந்தார் என்றும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியதுடன் மருத்துவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் செயற்பட்டார் என்றும் பாதிக்கப்பட்ட மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் தெல்லிப்பளை போலீசாரிடம் முறையிடப்பட்டிருந்தது. போலீசார் சம்பவம் தொடர்பில் முறைப்பாட்டை பதிவு செய்து நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடர்ந்துள்ள போதிலும் இன்னமும் சந்தேக நபரை கைது செய்யவில்லை என்றும் மருத்துவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் செல்வாக்கு மிக்க பின்னணியை கொண்டவர் என்றும் இதனால் தான் அவரை கைது செய்வதற்கு போலீசார் அச்சப்படுகின்றனர் அல்லது பின்னிற்கின்றனர் என்றும் மருத்துவர்கள் மேலும் கூறியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, டான் பிரியசாத் மீது நேற்று துப்பாக்கிச் சூடு, உயிரிழப்பு தொடர்பில் முன்பின் முரண் தகவல். கடும் போக்கான இனவாத அரசியலை முன்னெடுத்த ராஜபக்ச அணியின் அரசியல்வாதியான டான் பிரியதாஸ் மீது நேற்றிரவு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. அவர் உயிரிழந்து விட்டார் என ஆரம்பத்தில் போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்திருந்தாலும் பின்னர் டான் பிரியதாஸ் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு வெல்லம்பிட்டிய பகுதியில் வைத்தே டான் பிரியசாத் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. நபர் ஒருவருடன் அவ்வேளையில் அவர் மது அருந்திக் கொண்டிருந்தார் என தெரிய வருகின்றது. மற்ற நபருக்கும் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரே துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர் என கூறப்படுகின்றது. இதில் படுகாயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு கொள்கை ரீதியில் முழுமையான ஆதரவு, முன்னாள் எம்பி சரவணபவன் அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலில் தனது முழுமையான ஆதரவு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு உள்ளதாக நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் அறிவித்துள்ளார். தமிழ் தேசிய பாதையில் பயணிப்பதற்கு மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தமது ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து நான் அரசியல் செயற்பாடுகளிலிருந்து சற்று விலகியிருந்தேன். பலரும் என்னை அணுகினார்கள். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கே எனது ஆதரவை வழங்கியுள்ளேன். தமிழ் தேசியத்தை எந்தவித சமரசமும் இல்லாமல் கொண்டு செல்கின்ற ஒரு தரப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியே ஆகும். எனவேதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை நான் வரித்து கொண்டேன். தமிழரசு கட்சியில் கட்சிக்காக உழைத்தவர்களையும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றியவர்களையும் அவர்கள் விலக்கி வைத்தனர். ஒரு தனிநபரின் நிகழ்ச்சிகளுக்கு அமையவே செயற்பட்டனர். கிடைக்கக்கூடிய உச்சபட்ச வாக்குகளை கருத்தில் கொள்ளாமல் தன்னிச்சையாக தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. தமிழரசின் தலைமை தெரிவின் போது பலரால் மாற்று தெரிவாக ஆதரிக்கப்பட்டவரும் தம்மை ஆதரவித்தவர்களுக்காக களத்தில் இறங்கி துணிவாக குரல் கொடுக்கவில்லை. மூத்த உறுப்பினர்களை கட்சியில் வைத்திருக்கவும் மதிக்கவும் தமிழரசு கட்சி தவறிவிட்டது. கட்சிக்காக நாங்கள் தொகுதிகளில் செலுத்திய உழைப்பும் அனைத்தும் அர்த்தமில்லாமல் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வேட்பாளர்களுக்கு ஒழுங்கமைத்த கூட்டத்திற்கு செல்லாததால் துப்பாக்கி முனையில் மகனும் தாயும் கைது. வடமராட்சியில் போலீசார் அராஜகம். வேட்பாளர்களின் கூட்டத்திற்கு செல்லாததால் அந்த வேட்பாளரையும் அவருடைய மகனையும் போலீசார் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தி கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் மருதங்கேணியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளருக்கான சந்திப்பொன்றை போலீசார் ஒழுங்கமைத்துள்ளனர். இந்த சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர் ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவியும் அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் அவருடைய வேட்புமனு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளதால் அவர் தற்போது வேட்பாளர் இல்லை. எனவே அவர் போலீசாரின் கூட்டத்தில் கலந்து கொள்வதை தவிர்த்திருந்தார். இதையடுத்து அவருடைய வீட்டுக்கு துப்பாக்கிகள் சகிதம் நேற்று போலீசார் சென்றுள்ளனர். இதன்போது எதற்காக கலந்துரையாடலுக்கு வரவில்லை என்ற போலீசாரின் கேள்விக்கு நீதிமன்றத்தால் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. எனவே தற்போது நான் வேட்பாளர் இல்லை, எனவே கலந்துரையாடலுக்கு வரவில்லை என்று சற்குணாதேவி பதில் வழங்கியுள்ளார். எனினும் அதனை ஏற்றுக்கொள்ளாத போலீசார் அவரை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளனர். தனது தாயாருடன் எதற்காக தர்க்கப்படுகின்றீர்கள் என்று அவரின் மகன் போலீசாரிடம் கேட்டுள்ளார். இதைத் தொடர்ந்தே துப்பாக்கி முனையில் சாரத்தை பிடித்து இழுத்து அந்த இளைஞனை போலீசார் கைது செய்தனர். அத்துடன் மேலங்கி இல்லாமல் சாரத்துடன் அந்த இளைஞரை போலீஸ் நிலையம் வரை இழுத்துச் சென்றனர். இதையடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்ட தனது மகனை பார்க்கச் சென்ற சற்குணாதேவியும் போலீஸ் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் இந்த அராஜகமான நடத்தைக்கு கடும் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி 2 வாரங்களில் வெளிப்படுத்தப்படுவார், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நம்பிக்கை. ஈஸ்டர் 21 தாக்குதலை திட்டமிட்டவர்கள் தொடர்பில் அடுத்த 2 வாரங்களில் வெளிப்படுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ரத்னபுரியில் நேற்று இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவின் ஆய்வு பயணத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்து ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பிய போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இன்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம். ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பாக ஜனாதிபதி மக்களுக்கு ஒரு வாக்குறுதி அளித்துள்ளார். அது ஒரு பெரிய பொறுப்பு. முக்கிய சூத்திரதாரிகள் மற்றும் திட்டமிடுபவர்களை அடையாளம் காணுதலே அதுவாகும். ஈஸ்டர் தாக்குதல்களில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 2 போலீஸ் அதிகாரிகள் கடந்த 2 அல்லது 3 வாரங்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ராஜபக்ச ஆட்சியின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் கிழக்கு மாகாண பல்கலைக்கழக துணைவேந்தரின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் தற்போது நடந்து வரும் விசாரணைகளில் அவருக்கும் சில தொடர்புகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. எனவே ஈஸ்டர் தாக்குதல்களின் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிரமம் உள்ளது. எனவே இது அரசாங்கத்தின் மிக உயர்ந்த நிறுவனங்களின் பங்களிப்புடன் செய்யப்பட்ட குற்றம் என்பது இப்போது தெளிவாகியுள்ளது. இது தற்கொலை செய்த 9 பேர் மட்டும் செய்த செயலல்ல.
அதேபோல் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு இந்த தாக்குதலை திட்டமிட்டதற்கு அரசியல் ரீதியாக பொறுப்பானவர்கள் என்று நாங்கள் நினைக்கும் கட்சி அதிகாரத்தில் இருந்தது. ஆதாரங்களை அழித்து மறைத்து வந்தது. இந்த 2 வாரங்களில் பெறப்பட்ட புதிய ஆதாரங்களின் அடிப்படையில் ஈஸ்டர் தாக்குதலை நடத்த திட்டமிட்டவர்களையும் அவை எவ்வாறு நடந்தன என்பதையும் வெளிப்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். அதனால் தான் உண்மையான குற்றவாளிகள் இப்போது கவலைப்படுகின்றார்கள். அரச குடும்பத்தினர் வருத்தமடைந்துள்ளனர். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பின்னரே ரணில் விக்ரமசிங்கே பேசுகின்றார். கம்மன்பில போன்றவர்கள் பிள்ளையானின் வழக்கறிஞர்களாக மாறிவிட்டனர் என தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஏப்ரல் 21 தாக்குதல் அறிக்கையை ஆராய நால்வர் அடங்கிய குழு நியமனம். ஏப்ரல் 21 தாக்குதல் குறித்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தலைமையிலான நால்வர் அடங்கிய குழு ஒன்று இதனை ஆராய நியமிக்கப்பட்டுள்ளது. இதனை போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தபால் மூல வாக்களிப்பிற்கு அலுவலக அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்து. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணமாக அலுவலக அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணமாக அலுவலக அடையாள அட்டையை சமர்ப்பிப்பதற்கான தெரிவு முன்னதாக வழங்கப்பட்டிருந்த போதிலும் கடந்த காலங்களில் பதிவான சில சம்பவங்களை கருத்தில் கொண்டு இம்முறை அது தவிர்க்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயிர்த்தஞாயிறு தாக்குதல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய அரசாங்கம், கம்மன்பில காட்டம். உயிர்த்தஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகளை வாக்குறுதி அளிக்கப்பட்ட தேதிக்கு முன்பாக அம்பலப்படுத்த தவறியதால் அரசாங்கம் சிக்கலில் சிக்கியுள்ளதாக பிவிதுரு ஹெல உரிமையின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நான் ராம்போவை போலவே இன்று உணர்கின்றேன். நான் சிறுவனாக இருந்தபோது ஒரு பெரிய படையை எதிர்த்து ராம்போ தனியாக போராடும் காட்சிகளை பார்த்தேன். இவை நிஜ வாழ்க்கையில் அல்ல, திரைப்படங்களில் நடக்கும் என்று நினைத்தேன். நான் ஒரு உரை நிகழ்த்தினால் ஜனாதிபதி முதல் தெரியாத எம்பிக்கள் வரை முழு அரசாங்கமும் என்னை தனியாக தாக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்திய உயர்ஸ்தானிகர் டில்வின் சில்வா சந்திப்பு. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு பத்திரமுல்லை பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான 6 கேள்விகளில் 2 கேள்விகளுக்கு நாங்கள் விடையை கண்டுபிடித்து விட்டோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் தீர்க்கப்படாத 6 கேள்விகளில் 2 கேள்விகளுக்கு இப்போது பதில் கிடைத்துள்ளதாகவும் மீதம் 4 கேள்விகளுக்கு மிக விரைவில் பதில் கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வவுணத்தீவு இரட்டை கொலை விசாரணையை தவறாக வழிநடத்த ஜாக்கெட்டை வைத்ததற்கு பொறுப்பான நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் FBI வழங்கிய EMI எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் போனின் உரிமையாளர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக ரணில், கம்மன்பில, நாமல் போன்றவர்களின் பீதிக்கான காரணம் எமக்கு தெரியும். 5.5 ஆண்டுகளாக விசாரணையை நசுக்கவே முயற்சி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து இப்போதுதான் விசாரணை நடக்கிறது. சுருக்கங்கள் மிக விரைவில் வெளியிடப்படும். விசாரணை CID கையில். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை நசுக்குவதற்கு 5.5 ஆண்டுகளாக முயற்சிக்கப்படுவது தொடர்பான ஆதாரங்களை கண்டுபிடித்து விட்டோம். இப்போதுதான் முறையான விசாரணைகள் நடக்கிறது என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகள் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என ஜனாதிபதி கூறியிருந்த கருத்து தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்து முன்னாள் அரசாங்க உறுப்பினர்கள் சிலர், தற்போது எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் ஏன் இவ்வளவு கவலைப்படுகின்றார்கள் என்று அரசாங்கம் கேள்வி எழுப்பி வருகிறது. ரணில் விக்ரமசிங்கே, உதய கம்மன்பில மற்றும் நாமல் ராஜபக்ச போன்ற அமைச்சர்கள் கூட ஒருவர் பின் ஒருவராக கவலைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அவர்கள் ஏன் கவலைப்படுகின்றார்கள் என்பது எனக்கு தெரியும். கடந்த 5.5 ஆண்டுகளாக விசாரணைகளை நசுக்க முயற்சிப்பதை குறிக்கும் ஆதாரங்களை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். எங்களுக்கு அந்த அவகாசம் வழங்கப்பட்டிருந்தால் சூத்திரதாரிகளையும் சம்பந்தப்பட்டவர்களையும் ஏற்கனவே அம்பலப்படுத்தியிருக்க முடியும். சில விசாரணை ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் பிரிட்டனின் கினிமினி போர்க்குற்றங்களில் ஈடுபட்டிருக்கின்றது. ஆவணங்களை 6 வருடங்கள் மறைத்து வைத்திருந்த பிரிட்டன். 1980களில் இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிரிட்டனின் கூலிப்படையான கினிமினி பற்றிய ஆவணங்கள் பொதுமக்கள் பார்வைக்காக அனுமதிக்கப்பட்ட போதும் பிரிட்டனின் அரசாங்கம் பல வருடங்களாக அவற்றை வெளியிட மறுத்தது என முன்னாள் அதிகாரி ஒருவர் கூறியிருக்கின்றார். இந்த மாத ஆரம்பத்தில் லண்டனில் இடம்பெற்ற தகவல் தீர்ப்பாய விசாரணையில் பிரிட்டனின் வெளிவார பொதுநலவாய அபிவிருத்தி அலுவலகத்தின் முன்னாள் தலைமை தணிக்கையாளர் கிரஹம் ஹண்ட் கினிமினி குறித்த முக்கிய ஆவணங்களை வெளியிடுவதை பிரிட்டனின் வெளிவார பொதுநலவாய அபிவிருத்தி அலுவலகம் தடுத்தது என தெரிவித்துள்ளார். இலங்கையில் கினிமினியின் நடவடிக்கைகள் குறித்த ஆவணங்களை பகிரங்கப்படுத்துவதென தீர்மானிக்கப்பட்ட போதிலும் அதன் பின்னர் 6 வருடங்களுக்கு மேல் அவற்றை பகிரங்கப்படுத்தாமல் வைத்துள்ளனர். இதன் காரணமாக இலங்கையின் உள் மோதலில் பிரிட்டனின் உள் தொடர்புகள் குறித்த விவரங்கள் 2025 பிப்ரவரி மாதமே வெளியாகியுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாட்டில் புற்றுநோய் போல் பரவியிருக்கும் இஸ்லாமிய தீவிரவாதம் ஒழிய வேண்டுமா? ஞானசாரதேரர் அரசுக்கு அறிவுரை கூறுகின்றார். நாட்டில் புற்றுநோயைப் போல் பரவியிருக்கும் இஸ்லாமிய தீவிரவாத சக்திகளை முற்றாக தோற்கடித்தாலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மையான நீதியை வழங்க முடியும் என பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசாரதேரர் தெரிவித்துள்ளார். ஆனால் அரசாங்கம் அவ்வாறான திட்டம் எதனையும் முன்னெடுப்பதாக தெரியவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியை கண்டுபிடிக்க பல மேடைகளில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. இருந்தாலும் இதுவரை அதற்கான காத்திரமான நடவடிக்கைகளையும் எடுக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச பயங்கரவாதத்துடன் 1990 முதல் தொடர்புகளை பேணி வந்த குழுக்கள் இதற்காக பயிற்சி எடுத்தவர்கள், இந்த நோக்கத்திற்காக இளைஞர்களை வெளிநாட்டிற்கு அனுப்பியவர்கள் என அனைவரும் வெட்கமற்று இந்த அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் இணைந்துள்ளனர் என ஞானசாரதேரர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 11ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி குறித்த விவரங்களை வெளியிடுவேன் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இவ்வாறு குறிப்பிட்டுள்ள ஞானசார தேரர், இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நுவரெலியாவில் ஆற்றிய உரைகளில் ஜனாதிபதி நாட்டில் இனவாதத்திற்கு இடமில்லை என குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி இனவாதம் என குறிப்பிடுவது எதனை? ஜனாதிபதி இனவாதம் மற்றும் மத அடையாளம் குறித்து தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அரசியல் மயப்படுத்தக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டுத்தான் தேர்தல்கள் ஆணைக்குழு இம்முறை உள்ளூராட்சி தேர்தலை நடத்துகின்றது. இலங்கை வரலாற்றில் என்றும் இல்லாதவாறு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு இம்முறை உள்ளூராட்சி தேர்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு நடத்துவதாக சட்டத்தரணி வி. மணிவண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று ஊடகவியலாளரை சந்தித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். என்போது அவர் மேலும் கூறுகையில், யாழ் மாநகர சபை உள்ளிட்ட 4 உள்ளூராட்சி சபைகளுக்கான எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது.
பெண் வேட்பாளர் ஒருவரின் சத்திய பிரமாணத்தில் சத்திய பிரமாண ஆணையாளரின் ஒப்பமில்லை, இளம் வேட்பாளர்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட பிறப்பத்தாட்சி பத்திரங்களில் ஒப்பமில்லை உள்ளிட்ட காரணங்களுக்காக எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. எமது வேட்புமனு நிராகரிப்புக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். எமது வழக்கு உயர்நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. எம்மை போல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நிராகரிக்கப்பட்ட மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளை வழங்கியமையால் அந்த கட்டளையை மேற்கோள் காட்டி எமது மனுக்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்தோம். நீதிமன்ற கட்டளை உள்ள வேட்புமனுக்களையே ஏற்றுக்கொள்வோம், நீங்கள் 20ஆம் தேதிக்கு முன்னர் வழக்கு தொடருங்கள் என அறிவுறுத்தினார்கள். அதன் பிரகாரம் நாம் கடந்த 15ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். வழக்கு திங்கட்கிழமை விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே காலதாமதம் என கூறி எமது மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.